Ask Jhansi Home Care Products.
Ask Jhansi எப்படி சுவையான நொங்கு ஜூஸ் போடுவது? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோடை வந்துட்டாலே நமக்கு விதவிதமான ஜூஸ் சாப்பிடணும்னு ஆசை வரும். அதுலேயும் நொங்கு ஜூஸ் ரொம்பவே சுவையா இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்ற மெத்தட்ல சாப்பிட்டீங்கன்னா எப்பவுமே நீங்க மறக்கவே மாட்டீங்க. சுமாரா ஒரு 10 நொங்கு நான் இதுல எடுத்து வச்சிருக்கேன். நீங்க ஜூஸுக்கு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி கடுக்காயும் இல்லாம ரொம்ப இலசாவும் இல்லாம இப்படி கொஞ்சம் நல்லா பதமா இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. அப்பதான் வந்து உரிக்கிறதுக்கும் ஈஸியா இருக்கும். எப்படி ஈஸியா உரிக்கிறதுன்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், நீங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அந்த லிங்க் கீழே தரேன். இந்த நொங்குல நம்ம தேவையான அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு கைகளால இதை நல்லா உடைச்சு விடலாம். கைகளால நல்லா உடைச்சு விட்ட பின்னால ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் பால் சேர்த்துக்கலாம். சேர்த்து திரும்ப ஒரு வாட்டி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுல இருந்து ஒரு 1/4 பங்கை எடுத்து நம்ம மிக்சி ஜார்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கெட்டியான நொங்கு ஏதாவது உங்களுக்கு இருந்ததுன்னா இதுல கடுக்கா மாதிரி அதை வந்து மிக்சி ஜார்ல போட்டுக்கோங்க. எலசா இருக்கிற நொங்க அப்படியே வச்சிருங்க. இப்போ மிக்சி ஜார்ல போட்டதை நல்ல கூழ் மாதிரி அரைச்சி எடுத்து இதுல மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி பாருங்க எவ்வளவு கெட்டியா இருக்குன்னு. திரும்பவும் இதுல நம்ம ஒரு 2 கப் பால் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டீங்கன்னா திக்கான நொங்கு ஜூஸ் உங்களுக்கு ரெடி ஆயிரும். ஸோ ஃப்ரிட்ஜில் வச்சு சர்வ் பண்ணோன்னா ரொம்பவே சூப்பரான சில்லான டேஸ்டியான நொங்கு ஜூஸ் ரெடி. இந்த மெத்தட்ல நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம யூடியூப் சேனல் ask Jhansi Subscribe பண்ணிடுங்க. Thank you.
Ask Jhansi.
Dishwash gel வெறும் 5 சொட்டுகளில் 50 பாத்திரங்கள் வரை துலக்கிவிடக்கூடிய அளவுக்கு திக்கான ஜெல். pH 7 ஃபார்முலாவில் தயாரிக்கப்படுவதால் கைகளுக்கு அலர்ஜி ஏற்படுத்தாது.
Ask Jhansi Home Care Products.
இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்க வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துட்டு பணத்தை வாங்கிக்குவாங்க.